வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் இந்த கள்ளச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட 66 நபர்கள் வந்து இறந்து விட்டார்கள். இந்த செய்தி சமூக வலைதளங்களிலும் மற்றும் தமிழகத்திலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பகுதியிலே கல்வராயன் என்ற மலைப்பகுதி இருக்கிறது. அந்த மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக கள்ளச்சாராயம் காய்ச்சும் தொழில் அங்கே அரங்கேறி வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து குறிப்பாக பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களாக இருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு அதாவது உயர்நீதிமன்றம் வந்து அந்த பகுதியிலே கல்வராயன் மலைப்பகுதியிலே வாழக்கூடிய மக்களின் சமூக பொருளாதார நிலையை வந்து மேம்படுத்தும் நோக்கத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை வந்து தாமாக முன்வந்து சூமோட்டோ வழக்கு என்று சொல்லக்கூடிய வழக்கை வந்து தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த சென்னை உயர்நீதிமன்றம் அது சம்பந்தமான உயர் அதிகாரிகளை வந்து எதிர்தரப்பினராக சேர்த்து மற்றும் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த வழக்கு குறித்து உரிய பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறையினுடைய முதன்மை செயலாளர் அவர்கள் வந்து அறிக்கை தாக்கல் செய்கிறாங்க. பொதுவாக அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சும் பகுதியாக இருக்கிற கல்வராயன் மலை என்ற பகுதியிலே மக்களுடைய சமூக பொருளாதார நிலை எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற போது அவர் அறிக்கையில் வந்து அரசனுடைய பல்வேறு திட்டங்கள் வந்து அங்கே வந்து அவர்களுடைய சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக தீட்டப்பட்டது, செயல்படுத்தப்பட்டது. அவர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட தொகை ஒதுக்கப்பட்டு அந்த தொகையின் வாயிலாக திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்ற அறிக்கையினை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். இந்த அறிக்கையினை பரிசீலித்த நீதிபதிகள் சுப்பிரமணியம் மற்றும் அவரோடு அடங்கிய இரு நீதிபதிகள் அமர்வு, அதாவது குமரப்பன் என்ற நீதிபதியும் இரு நீதிபதிகள் அமர்வு இந்த அறிக்கையை வந்து பரிசீலனை செய்து பார்க்கின்ற பொழுது அங்கே தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது கல்வராயன் மலைப்பகுதியிலே, அந்த தொகைக்குண்டான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுகிறது. இப்போ இந்த ஆதி திராவிடர் நலத்துறையுடைய முதன்மை செயலாளர் தாக்கல் செய்த அறிக்கையில் வந்து மிகுந்த சந்தேகம் ஏற்படுகிறது, அதாவது நீதிமன்றத்திற்கு மிகுந்த அதிருப்தியாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
என்னென்னா, அரசின் மூலம் அந்த பகுதி மக்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்காக நடைமுறைப்படுத்துவதற்காக தொகை ஒதுக்கப்பட்டது. அந்த தொகை வந்து முழுமையாக செலவு செய்யப்பட்டதா என்பதில் சந்தேகம் இருக்கிறது. அந்த தொகைக்கான திட்டங்கள் வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டதா என்பதில் சந்தேகம் இருக்கிறது. இந்த ஆதிதிராவிடர் பழங்குடியின நலத்துறை முதன்மை செயலாளர் தாக்கல் செய்த அறிக்கை வந்து அதிருப்தியாகவும் மிகுந்த சந்தேகம் எழுப்பக்கூடியதாகவும் இருக்கிறது என்று தெரிவித்த நீதிபதிகள் அவர்கள் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னா, பொதுவாக அங்கே அந்த பகுதியில் கல்வராயன் மலைப்பகுதியில் ஆதி திராவிடர் பழங்குடியின நலப்பள்ளி என்ற உறைவிடப் பள்ளி செயல்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பள்ளியினுடைய பெயர் வந்து பழங்குடியினர் என்று இருப்பதால் அதை வந்து நீதிபதிகள் ஏற்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதில் பயிலக்கூடிய மாணவர்களை களங்கப்படுத்தும் விதமாக அந்த ஜாதிய பெயரை வைத்த அரசு பள்ளி இயங்குவது வந்து மாற்றுவதற்குண்டானது, அந்த பெயரை வந்து மாற்ற வேண்டும் என்று தெரிவித்த நீதிபதிகள் என்ன காரணம்னா, அந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பிற இதர பள்ளிகள் அரசு பள்ளிகளில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களை காட்டிலும் தாம் பழங்குடியின பள்ளியில் படிக்கிறோம் என்ற ஒரு எண்ணம் வந்து மேலோங்கி இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்த நீதிபதிகள் உடனடியாக அந்த பள்ளிக்கு வந்து அரசு பள்ளி என்றே பெயர் வைக்க வேண்டும். மேலும் அதாவது நமது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமூக நீதிக்கு வந்து முன்னுரிமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நமது தமிழகத்தில் இது போன்ற பள்ளிகள் மற்றும் அரசு நிறுவனங்கள் அவர்கள் பெயருக்கு முன்னும் பின்னும் வந்து ஜாதிய பெயரை வந்து அடையாளமாக கொண்டு வைக்கப்பட்ட பெயரை வந்து உடனடியாக நீக்குவதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் குறிப்பாக இந்த பள்ளிகளில் வந்து ஆதி திராவிடர் நலப்பள்ளி அல்லது பழங்குடியினர் நலப்பள்ளி என்ற பெயரை மாற்றி அரசு பள்ளி என்று நடைமுறைப்படுத்த அந்த அரசினுடைய தலைமைச் செயலாளர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலைப்பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களுடைய சமூக பொருளாதாரம் குறித்து ஆய்வு செய்வதற்காக முதல்வர் நேரடியாக அங்கு சென்று பார்க்க வேண்டும், அல்லது அவருடைய புதல்வர் அமைச்சர், அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதியாவது சென்று பார்க்க வேண்டும் என்று சமீபத்தில் இதே அமர்வு வந்து கருத்து தெரிவித்திருந்தது. மேலும் எதற்காகனா அந்த திட்டத்தை வகுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய இந்த முதல்வர் வந்து நேரடியாக சென்று பார்த்தால் அதற்குண்டான திட்டங்களை வந்து ஆய்வு செய்து எளிமையாக வகுத்து அதை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அந்த பகுதி மக்களுடைய பொருளாதாரம் மேம்பாடு அடையும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருந்தது. ஆகவே இது போன்ற சூழலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதியிலே மக்கள் வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற போது அந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையை சாதகமாக வைத்துக்கொண்டு அவர்களை வந்து இது போன்ற சட்டவிரோதமான தொழில் செய்வதற்கு அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அதிகாரிகளால் தள்ளப்படுகிறார்கள் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. அப்போ வந்து அந்த பகுதியில் கல்வியும் சமூக பொருளாதாரமும் முன்னேற்றம் அடைகின்ற போது அவர்கள் தாமாக அத்தகையான சட்டவிரோதமான காரியங்களில் செயல்களில் ஈடுபடக்கூடிய நிலை இருக்காது என்பதைத்தான் இந்த நீதிபதிகளுடைய தீர்ப்பு வந்து தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த நீதிமன்றம் வந்து உரிய உத்தரவு பிறப்பிக்கின்ற சூழ்நிலையில் இதுபோன்ற அரசு பள்ளிகள் என்றே அனைத்து பெயர்களையும் மாற்றி அந்த ஜாதிய பெயரை நீக்க வேண்டும் என்பது இதில் குறிப்பிடத்தக்க உத்தரவாக இருக்கிறது. மேலும் அவர்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஏதுவான நடவடிக்கைகளை வந்து உடனடியாக மேற்கொள்வது அரசின் கடமையாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு தெளிவுபடுத்தும் காணொலிகளை நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுவதால் சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வை வந்து மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.